மத்திய கல்வி அமைச்சகம் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் உயர்கல்வி தொடர்பாக அகில இந்திய கணக்கெடுப்பை மேற்கொண்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான அகில இந்திய கணக்கெடுப்பு வெளியாகியுள்ளது. இதன்படி நாட்டிலேயே அதிக கல்லூரிகளை கொண்ட மாநிலமாக உத்தரப்பிரதேசம் முதலிடத்தில் உள்ளது. அம்மாநிலத்தில் எட்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து கல்லூரிகள் உள்ளன. இந்த பட்டியலில் நான்காயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி இரண்டு கல்லூரிகளுடன் மகாராஷ்டிரா இரண்டாம் இடத்தில் உள்ளது. மூன்றாவது இடத்தில் கர்நாடகா நான்காயிரத்தி நானூற்று முப்பது கல்லூரிகளுடன் உள்ளது. ராஜஸ்தான் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு கல்லூரிகளுடன் நான்காவது இடம் பெற்றுள்ளது. தமிழகம் ஐந்தாவது இடத்தில் இரண்டாயிரத்தி எட்நூற்று இருபத்தி ஒன்பது கல்லூரிகளுடன் உள்ளது. அடுத்தடுத்த இடங்களில் மத்திய பிரதேசம், ஆந்திர பிரதேசம், குஜராத், தெலுங்கானா, மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்கள் உள்ளன. அதிக கல்லூரிகள் கொண்ட நகரமாக பெங்களூரு உள்ளது. அங்கு ஆயிரத்தி நூற்றி ஆறு கல்லூரிகள் உள்ளன. இதற்கு அடுத்த இடங்களில் எழுநூற்று மூன்று கல்லூரிகளுடன் ஜெய்ப்பூர், நானூற்று தொன்னூற்று ஒரு கல்லூரிகளுடன் ஹைதராபாத் மற்றும் நானூற்று எழுபத்தி ஐந்து கல்லூரிகளுடன் பூனே ஆகிய நகரங்கள் உள்ளன.